ஹை ஃப்ரெண்ட்ஸ், amaran படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல sivakarthikeyan அவர்கள்கிட்ட துப்பாக்கி கனம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, துப்பாக்கி எப்பயுமே ரொம்ப ரொம்ப கனமானது, அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். amaran பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சிரத்தை எடுத்து நானும் என்னோட டீமும் கரெக்டா ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கோட் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் sivakarthikeyan அவர்கள் எங்க போனாலும் இந்த கேள்விதான் அவர்கிட்ட கேட்கறாங்க. அவருமே கரெக்டா மெச்சூர்டா தான் அதுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது நெக்ஸ்ட் thalapathy நீங்களான்னு கேட்டா தளபதின்றவர் ஒருத்தர் தான், நெக்ஸ்ட் எல்லாம் யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு மெச்சூர்டா தான் ஆன்சர் பண்றாரு. அண்ட் sivakarthikeyan அவர்களோட கெரியர் எடுத்துக்கிட்டாலே அதுல தளபதியோட பங்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நண்பன் படத்தோட ஆடியோ லான்ச்ல sivakarthikeyan அவர்களை பார்த்து நீனா ஹீரோ ஆயிட்டல்ல, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு sivakarthikeyan அவர்களை ஒரு ஹீரோவா அங்கீகரிச்ச முதல் பெரிய ஹீரோ thalapathy தான். தென் அதுக்கப்புறம் vijay அவார்ட்ஸ்ல கிட்ஸை புடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நெக்ஸ்ட் கிரௌத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணாரு. ஏன்னா கிட்ஸ் ஃபாலோயிங் அதிகமா இருக்கிற ஒரு ஆக்டர்னா அது thalapathy தான். ஈவன் என்னையும் சேர்த்து இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் கிட்ஸா இருக்கும்போது thalapathy ஃபேனா ஆனவங்க தான். ஸோ அதனால thalapathy அந்த மேடையில அந்த வார்த்தையை சொன்னது ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் ஆச்சு. தென் thalapathy இப்போ சினிமா விட்டு போறப்போ துப்பாக்கியை வச்சுக்கோன்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் ஆயிருக்கு. ஸோ sivakarthikeyan அவர்களோட கெரியர்ல முக்கியமான இடங்கள் எல்லாம் கரெக்டா வந்து நீ இந்த இடத்துக்கு வந்துட்ட அப்படின்ற மாதிரி thalapathy ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு ஓப்பனா. அதுவும் sivakarthikeyan அவர்கள் பர்சனலா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கும்போது கோட் படம் அமைஞ்சது அவருக்கு ஒரு மிகப்பெரிய லக்கு. அண்ட் இதனாலேயே amaran படத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கலாம். ஸோ amaran படம் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.